என்னுடைய பேர் வந்து ஆண்டோ.
பிடிக்கலாம். கத்தியால காயமாச்சுன்னா காயம் உடனே ஆறிடும்.
நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன்.
சுருளால காயமாச்சுன்னா காயம் ஆறாது.
இது வந்து பனைநாரில் செய்யப்பட்ட பனைநார்கள் கட்டில் வந்து கண் காட்சிக்காக வைக்கிறதுக்காக இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கோம்.
ஏன்னா கத்தி வெட்டி விட்டு வந்துடும். சுருளம் இல்லை, அடிச்சுன்னா அங்க இருக்கிற கறியை பிச்சு எடுத்துட்டு வந்துடும். அப்ப என்னன்னா அந்த இடத்துல சதை இல்லை அப்படின்னா புண்ணு ஆறதுக்காக நாள் படும்.
இதனுடைய பயன்பாடு பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியான, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியான, அந்த உடல் சூடு எல்லாம் ஏற்படுற நோய்கள் பாதிக்கப்படுறவங்களுக்கு வந்து இந்த கட்டில் படுத்து தூங்கினா வந்து அந்த உடல் சூடு வந்து கண்டிப்பாக வந்து கம்மியாகும்.
அப்ப புண்ணு ஆறதுக்கு நாள் படும் போது போற வரதுக்கு நாள் படுகிறோம். போரையே முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம் இருக்கு, கருவி இருக்கு அப்படின்னா அதுதான் நம்ம பார்க்கலாம்.
இது குழந்தைகள் முதல் முதியோர்கள் வர வந்து இதை கண்டிப்பாக பயன்படுத்தலாம், யாருனாலும் பயன்படுத்தலாம்.
சுருள்வாள் விளையாட்டு பார்க்கலாம்.
இதில் நாங்கள் நார்க்கட்டில் மட்டும் இல்லாமல் சேரு, தொட்டில், சின்ன சின்ன பொருட்கள் அது எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் இதனுடைய விலை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு நாங்கள் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் வந்து எங்கே தேவை தேவைப்படுதோ அவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அனுப்பி வச்சுக்கலாம்.
செஞ்சுட்டு இருக்கிறோம். பொட்டை பிள்ளையா பெற்றுட்டு இருக்காங்க, பையனா பெற்றுட்டு இருக்காங்க.
உங்களுக்கு என்ன தேவையில என்ன அளவில் வந்து எந்த டிசைனில் வந்து தேவைப்பட்டாலும் கட்டிலும் சரி சேர்னாலும் நம்ம பண்ணி கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
குழந்தை பிறப்புக்கும் பெண்ணுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. குழந்தை பிறப்புக்கும் ஆணுக்கும் தான் தொடர்பு இருக்கு. குழந்தை வளர்ப்புக்கு தான் பெண்ணுக்கு தொடர்பு இருக்கு. பெண்கிறது நிலம், ஆண்கிறது விதை. என்ன விதைக்கிறோமோ அதை முளைக்க வைக்கிறது தான் பெண் தன்மை.
வெயிட் ஆ இப்போ ஒரு நார்மலாக வந்து ஒரு மனி ஒரு சராசரி மனிதன் வந்து இதில் கண்டிப்பாக தூங்கலாம்.
அப்படி பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஆண்கள் நீங்க ரொம்ப கவனிச்சு பாருங்க, எந்த ஆண்களுக்கு அழகு வீரம் இணைஞ்சதுன்னா ஆண் குழந்தை பிறக்கும், வீரமும் வீரமும் இணைஞ்சதுன்னா பெண் குழந்தை பிறக்கும்.
ஒரு எண்பதுலேருந்து நூறு கிலோ உள்ள மனிதன் வந்து இதில் கண்டிப்பாக தூங்கலாம். இதனுடைய உழைப்பு காலம், இந்த பின்னலுடைய உழைப்பு காலம் பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே உழைக்கும்.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற அறிவியல் என்ன சொல்றாங்க, எக்ஸ் ஒய்ன்னு பிரிக்கிறோம்.
நம்முடைய பராமரிப்பை பொறுத்து இதனுடைய கால அளவு அதிகரிக்கலாம். சூரிய வெளிச்சம் மழையில நம்ம போடாமல் நம்ம வந்து பயன்படுத்தினா கண்டிப்பாக வந்து இதனுடைய காலம் இன்னும் அதிகரிக்கும்.
எக்ஸ் எக்ஸ்ங்கிறது வீரத்துக்கான குறியீடு, எக்ஸ்ங்கிறது வீரத்துக்கான குறியீடு, ஒய்ங்கிறது அழகுக்கான குறியீடு. எக்ஸ் எக்ஸ் இணைஞ்சதுன்னா பெண் குழந்தை பிறக்கும், எக்ஸ் ஒய் இணைஞ்சதுன்னா ஆண் குழந்தை பிறக்கும்.
தேவைப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.